ஓம் சக்தி அங்காளம்மா, ஓம் சக்தி அங்காளம்மா, ஓம் சக்தி அங்காளம்மா. உலகம் பிறக்கும் முன் ஒரு நாழி முன் பிறந்தால், கலியுகம் பிறக்கும் முன் கால் நாழி முன் பிறந்தால், சூரியன் சந்திரன் இல்லாத நாட்டிலே முந்தி பிறந்தால், மூவரை ஈண்டெடுத்தால், செத்து பிழைத்தால், சிவனுக்கே பாரியானால், மாண்டு பிழைத்தால், மறுரூபமான மாயசக்தி எங்கள் அங்காள பரமேஸ்வரி. இது மாசி மாதம். மாசி மாதத்தில் வந்து ஊஞ்சல் உற்சவம் கிடையாது. அதுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா வந்து சிறப்பான நாட்களாக இருக்கும். பதிமூணு நாளும் வந்து பதிமூணு அமாவாசை மாதிரி தான். ஏன்னா அந்த மாதம் மாதம் வரவங்க இந்த அமாவாசை தொடர்ச்சியாக என்னால் வர முடியலைங்க, பார்க்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதத்தில் கலந்துங்க. இந்த பதிமூணு நாள் தேர் திருவிழாவில் எந்த நாள் நீங்கள் கலந்துக்கிட்டாலும் அமாவாசை அந்த ஒரு நாள் ஒரு வருஷத்துக்கு உண்டான பலன் இந்த மாதத்தில் கிடைக்கும். இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, அம்மாவே வந்து இந்த மாதம்தான் வந்து அந்த கிழவி வடிவத்திலேருந்து அவங்களுடைய சுயம்பு வடிவமாக மாறுவாங்க. அவங்களுடைய கோலத்துலேருந்து அந்த பிரம்மனுடைய சாபத்திலேருந்து விடுதலை ஆகுறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிவனும் வந்து பிரம்ம கபாலம், அவருடைய பிரம்ம கபாலமானது கையிலேருந்து விடுதலை ஆகிறது இந்த மாதத்தில் தான். அவர் இந்த மாதத்தை அவர் லிங்கமே மாறுறாரு. அதான் மகா சிவராத்திரி. சக்திகர கிடப்போம். வெள்ளிக்கிழமை நைட்டு வந்து சக்திகர கிடப்போம். காலையில் வந்து மயான கொள்ளை விடுவோம். அந்த மயான கொள்ளை விடுறப்ப தான் வந்து அவர் லிங்கமாக மாறுறாரு. அதான் மகா சிவராத்திரின்னு சொல்லுவாங்க. சிவன் வந்து தங்கி அந்த விடுதலை ஆகிறது தான் மகா சிவராத்திரி. அதனால் பார்த்தீங்கன்னா வருஷம் ஃபுல்லாக இந்த வருஷம் ஃபுல்லாக வர முடியல, என்னால் தொடர்ச்சியாக வர முடியலன்னு நினைக்கிறவங்க இந்த மாதத்தில் வந்து கலந்துங்க. என்னுடைய கஷ்டத்துக்காக தான் வர முடியாமல் போயிடுச்சு, நான் இப்போ வந்துட்டுருக்கேன், இந்த மாதம் வந்துட்டு கலந்துக்கிறேன். நீங்கள் நெருப்பு மிதிக்கிற நாளில் கலந்துக்கலாம், தீ மிதிக்கிற நாள், அது மாதிரி பார்த்தீங்கன்னா திருவிழா விசேஷம், தேர் தேர் தெப்பல், எல்லா நாளுமே எந்த நாள் வேணாலும் நீங்கள் கலந்துக்கலாம். அந்த மாதத்தில் கலந்தீங்கன்னா நீங்கள் வருஷத்துக்கு உண்டான பலன் இந்த மாதத்தில் கலந்துக்கிறதுக்கு கிடைக்கும். ஓம் காளி பகவதி பைரவி என்னை எதிர்த்து வந்த இதயம் கட்டு, கடுகுமன பச்சையை கட்டு, மிருகத்தை கட்டு, ஓம் காளி ஓம் ருத்ரி ஓங்காரி ஆங்காரி அடங்களை கட்டினே சபையை கட்டு, சத்துரை கட்டு, எதிரியை கட்டு, எங்கேயும் கட்டு, சிங் பங் லங் லங் ஓம் சிவாய நம சிவாய நம ஓம் ஸ்ரீம் க்ளீம் வாம நம சுவாகா. இது மந்திரக்கட்டு, உடல் கட்டு மந்திரம். இந்த உடல் கட்டு மந்திரத்தை நீங்கள் வந்து ஒரு தொடர்ச்சியாக ஒரு அரை மணி நேரம் சொல்லி வந்தீங்கன்னாவே போதும். உங்களுடைய கெட்ட சக்தி, துஷ்ட சக்தி நம்ம உடம்புலேருந்து எந்த சக்தியிலும் வந்து நம்மளை அண்டாது. இது உடற்கட்டு மந்திரம். ஏன்னா இது ஞானிகள் நமக்கு கொடுத்த வச்ச மந்திரங்கள்லாம். இந்த மந்திரங்கள்லாம் உச்சரிக்கப்படுங்க. நிறைய இப்போ பிரச்சனை நமக்கு வந்து கஞ்சிஷ்டி ஓம்பல்னு சொல்லிட்டு நிறைய பிரச்சனை இருக்குது. அதுக்காக இந்த மந்திரங்களை ஒரு ஒரு பத்து நிமிஷம் ஒரு கால் மணி நேரம் சொல்லிட்டு போங்க. உங்கள் ஜிஷ்டி எதுவுமே உங்களை தாக்காது. அதுக்கப்புறம் போக போக நீங்கள் ஒரு பதினோரு தடவை சொன்னால் போதும். இந்த மந்திரங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து உச்சரிக்கிறதுக்கு பழகணும். அதுக்கப்புறம் பதினோரு தடவை சொல்லிவிட்டு நீங்கள் அடுத்த வேலையை பார்த்துட்டு இருக்கலாம். அப்போ வந்து நமக்கு வந்து தெய்வ சக்தி நம்ம கூட இருந்து வேலை செய்யும். அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இது பெரியாயி அம்மன். ஏன்னா அந்த பெரியாயி அம்மனுக்கு தான் வந்து ஆடு கோழி முப்பூசை, அதாவது பன்றி முப்பூசை கொடுக்கறது இந்த அம்மனுக்காக. இந்த அம்பாளை ஏன் படுக்க வச்சுருக்காங்க, அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா எல்லா பெரியாயி கோயில்லையும் பார்த்தீங்கன்னா வந்து இந்த பெரியாயி படுத்த சிலையில் தலைக்கு மேலே பார்த்தீங்கன்னா பாம்பு சுரூபம் இருக்கும். இங்கே வந்து பாருங்கள், பாம்புலாம் இருக்காது, பாம்பு சுரூபம் இருக்காது. நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா எல்லா கோயிலையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. என்னடா அது மேலே தலை மேலே வந்து பாம்பு இருக்குமே, இங்கே பாம்பு இல்லையே, இதுக்கு காரணம் என்ன அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும்.
அந்த பிரம்மனுடைய சிரசு இந்த இடத்துல தான் அவருடைய விடுதலை அவரா சிவன் வந்து. அதான் அம்மாவை ஏன் படுக்க வச்சுன்னு சொன்னால், அம்மா வந்து உகுரமாக நிற்கிறாங்க. அந்த மயனுக்குள்ளே விடுறப்ப தான் மகாவிஷ்ணுகிட்ட கேட்பாங்க. மகாவிஷ்ணு சொல்லுவார், இது மாதிரி வந்து மூணு உருண்டை பொடி அது நீயே வந்து சம் அதாவது சாப்பாடு நீயே தான் செய்யணும், ருசியான சாப்பாடாக செய். செஞ்சு என்ன பண்ணுறேன்னா ரெண்டு உருண்டை அப்படியே கொடு, அப்படியே கொடுத்தீன்னா அது வந்து பிரம்ம கபாலமானது வாங்கி சாப்பிட்டுடும். மூணாவது கபாலத்தை வந்து மூணாவது உருண்டை என்ன பண்ணுறேன்னா போடுற மாதிரி பாவனை பண்ணி என்ன பண்ணுவாங்கன்னா கீழே இறச்சி விட்டுடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. கீழே இறச்சி விடும் போது என்ன ஆகுதுன்னா அவர் அம்மா வந்து பார்த்துட்டு இருப்பாங்க, கீழே இறச்சி விட்ருவாங்க. கீழே இறச்சி விடும் போது என்னன்னா பிரம்ம கபாலம் சிவனை விட்டு கீழே இறங்கி என்ன பண்ணால் அந்த சாப்பிட போயிடும். சாப்பிட போகும்போது என்ன ஆகுதுன்னா அந்த ருசி கண்டு சாப்பிட போகும்போது இவர் என்ன பண்ணுவாங்கன்னா அம்மா வந்து மேலே ஏறி அங்குரமாக நிற்பாங்க. அதுதான் வந்து அண்டத்துக்கும் ஆகாயத்துக்கும் நிற்பாங்களாம். அந்த அளவுக்கு உசரமாக நிற்கிறாங்க. நிற்கும் போது அவங்களுடைய ஆவேசம் அந்த மாதிரி இருக்குது. அது பிர சிவனுடைய பிரம்ம கபாலம் அவர் போனதால் அவர் என்ன பண்ணுவார்னா அவர் போயிட்டு வேகமாக ஓடிடுவார். ஓடி ஓடி போய் என்ன பண்ணுவார், கோயில் உள்ள போயிட்டு இதை சின்ன சிலையாக பார்த்துக்கலாம். சிவன் வந்து இங்கே சின்ன உருவமாக இருப்பார். பக்கத்தில் அம்மா பக்கத்துலேயே உட்காந்துருப்பார், சின்ன உருவமாக. அம்மா வந்து நிற்கிறாங்க. நிற்கும் போது என்ன ஆகுதுன்னா வந்து எல்லாமே பார்க்குறாங்க. பார்த்தா அம்மா இந்த மாதிரி கோலத்தில் நின்னா என்ன ஆகும், எல்லாருமே அண்டத்துக்கு ஆகாயத்தில் நின்னா அம்மாவை நம்ம பார்க்க முடியுமா? அந்த கோலத்தில் பார்க்க முடியாது. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா படுக்க வைக்கிறாங்க, சாந்தப்படுத்துகிறாங்க. சாந்தப்படுத்தி யாகத்தை வளர்க்குறாங்க. இந்த பாருங்கள், நூற்றி எட்டு பார்த்தீங்கன்னா லிங்கம் இருக்கும். நூற்றி எட்டு லிங்கம், நூற்றி எட்டு லிங்கமாகவும் நினச்சிக்கலாம், நூற்றி எட்டு முனிவர்களாகவும் நினச்சிக்கலாம். அவங்களாம் வந்து யாக பூஜையில் கலந்துட்டு அம்மாவை வந்து படுக்க வச்சு யாகத்தை செஞ்சு அந்த தணிக்க வைக்கிறாங்க. அந்த அம்மாவுடைய கோவத்தை வந்து தணிக்க வைக்கிறாங்க. அதுதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அம்மா வந்து பெரியாயி அம்மனை வந்து படுத்து படுத்த மாதிரி இருக்குது. இந்த பெரியாயி அம்மனுக்கு தான் ஆடு கோழி பன்றி வந்து முப்பூசை இடுவாங்க. இதெல்லாம் வந்து காரணங்கள் இருக்குது. அம்மாவை வந்து தணிக்க வச்சு என்ன பண்ணுறாங்கன்னா இதை வந்து தணிக்க வச்சு அம்மா படுக்க வைக்கிறாங்க. அம்மாவுக்காக தான் இந்த திருவிழாவே நடத்தணுன்றதுக்காக தான் என்ன பண்ணுறாங்க, மாயத்தேர் அப்படிங்கிறத அந்த மாயத்தேரை வந்து உருவாக்கி சிவன், பிரம்மா, விஷ்ணு எல்லாம் முப்பது முக்கோடி தேவர்கள், அசுரர்கள் எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ணுவாங்க, தேவ அப்படியே தேவர்கள்லாம் சேர்ந்து தான் வந்து அந்த மாயத்தேரை உருவாக்குறாங்க. அந்த மாயத்தேராக உருவாகி தான் என்ன பண்ணுறாங்க, அம்மாவை வந்து உட்கார வச்சு பவனி வருவாங்க. பவனி வந்து என்ன பண்ணுவாங்கன்னா கோயிலை சுற்றி பவனி வந்து அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு வந்து அந்த விமோசனம் கிடைக்குது. அம்மா வந்து சாந்த ரூபமாக மாறுறாங்க. ஏன்னா எல்லாரும் பக்தர்களும் சேர்ந்து அந்த அவங்களே வந்து எடுக்கிறாங்க அவங்கள. ஏன்னா சிவன், பிரம்மா, விஷ்ணு முப்பது முக்கோடி தேவர்கள்லாம் சேர்ந்து தான் அந்த தேர் வடிவமாகி அம்மாவை வந்து குளிர் வைக்கிறாங்க. ஏன்னா அந்த அகில உலகத்தையும் படைத்தது அம்மா தான். ஆதிசக்தியானவளும் அம்மா தான். அடுத்தது வந்து தக்கனுக்கு தாட்சாயணி பிறந்ததும் அம்மா தான். மூணாவது பிறவி தான் அங்காளம்மன். அந்த அங்காளம்மன் தான் இங்கே படுத்துங்கிறவங்க அம்மா. நம்ம வந்து கையில் கபாலம், கத்தி இது எல்லாமே இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா அதனால தான் இந்த இடத்துல வந்து அம்மா வந்து படுத்த மாதிரி வச்சுருக்குது. பெரியாயி அம்மனும் அங்காளம்மனும் ரெண்டும் ஒன்று தான், வேறு ஒன்றும் கிடையாது. இங்கே வந்து வேண்டுதல் வச்சிங்கன்னா அம்மனுடைய கால் பாதத்தில் வந்து மஞ்சள் கயிறு கொடுப்பாங்க. அந்த மஞ்சள் கயிறு கட்டிட்டு போனீங்கன்னாவே போதும். அம்மா இது மாதிரி வந்திருக்கேன், இந்த பிரச்சனைக்காக வந்திருக்கேம்மா, இந்த பிரச்சனை எனக்கு வந்து முடிச்சு கொடுமா, நீதாம்மா முடிச்சு கொடு, என்னால் முடிஞ்சது அன்னதானமோ இல்லை காணிக்கைகளோ எது வேணாலும் உங்களுடைய பிரார்த்தனை எது வேணாலும் வைக்கலாம். ஏன்னா தெய்வத்தால் ஆகாதது எதுவுமே கிடையாது. அவங்க நினச்சாங்கன்னா எல்லாமே இருக்குது. இன்றைக்கி வந்து வேண்டுதல் வந்து குறைவாக இருக்குது. நிறைய பேர் வந்து பர பிரச்சனைக்குன்னு வரீங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனையாகவே தெரியல. கோயிலுக்கு வந்து தான் நம்ம பிரச்சனைகள் சொல்லணும். இங்கே வரும்போதே சொல்ல மாட்டாங்க. அங்கே அக்கம் பக்கத்துலலாம் ஊர் உலகத்துலலாம் எல்லார்ட்டையும் பேசிகிட்டு இருப்பாங்க. இங்கே வந்து உட்காந்து அந்த பொறுமையாக உட்காந்து சொல்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இல்லை. ஏன்னா வர்றவங்களே வந்து கூட வரும்போதே பத்து பேரை கூட்டின்னு வந்துடுறாங்க. அந்த மாதிரி வராதுங்க. நம்ம பிரச்சனைக்காக வந்திருக்கோம், நம்ம பிரச்சனை மட்டும்தான் தீரணும்னு சொல்லிட்டு உட்காந்து அம்மா கிட்ட வந்து அழுது புலம்புங்க. இந்த மாதிரி இருக்குமா அம்மா, நான் இந்த மாதிரி கஷ்டத்தில் தாம்மா வந்திருக்கேன். ஏன்னா அவங்க இருந்த இடத்துல தான் நாம் இருந்துகிட்ருக்கோம். தெய்வம் இருந்த இடத்துல நம்ம இருந்துகிட்ருக்கோம். அந்த தெய்வத்தை கிட்ட தான் நம்ம வந்து சொல்லணும். இந்த கோயில் குளம்னு வரும்போது தான் நம்மளோட குறைகள் சொல்லணும். இந்த குறைகள் சொல்கிறதுக்காக தான் கோயிலுக்கு வரோம். இப்போ நிறைய பேர் சொல்கிறது கிடையாது. அப்படியே வருவாங்க, சாமி தரிசனம் பார்ப்பாங்க. அம்மாவை பார்க்குற டைமுக்குள்ளே அங்கேருந்து கேட்டில் நிற்கும் போதே அம்மா மனசில் வேண்டிக்கிட்டே வரணும். அம்மா நம்ம பார்க்க போகிறோமா, உன்னை பார்க்க வர போகிறேன், கிட்ட வந்துட்டு இருக்கோமா, எனக்கு இந்த மாதிரி பிரச்சனைமான்னு சொல்லிட்டு மனசு ஒருநிலை பண்ணி நம்ம தியானம் பண்ணுற மாதிரி தான் அங்கேருந்து வந்துட்டு இருக்கணும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஊர் கதைகள் பேசுகிறது, தூங்குறது, உட்காருறது, இந்த மாதிரி விஷயங்கள் தான் நடந்துட்டுருக்கு. கோயில் குளம் போகிறவங்க இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பாதி பேர் அந்த மாதிரி தான் இருக்கிறாங்க. எல்லாருமே நான் குறை சொல்லலை, ஒரு சிலர் அந்த மாதிரி இருக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்காதுங்க. மனது வந்து நம்ம ஒருநிலை பண்ணி அங்கேருந்து வரும்போதே நமக்கு இந்த பிரச்சனை இருக்குது. நீங்கள் வீட்டிலேருந்து கிளம்பும் போதே அந்த பிரச்சனையை மனசில் வச்சுக்கிட்டு யார்கிட்டையுமே பேசக்கூடாது. மௌன விரதம் இருந்தாங்க. அந்த அமாவாசை அன்னைக்காவது ஒரு நாள் மௌன விரதம் இருங்க. இதுக்காக தான் நான் மௌன விரதம் இருக்குன்னு அம்மாவுக்கு தெரியும். நீ என்னென்ன பண்ணுறீங்களோ அத்தனையுமே அம்மாவுக்கு தெரியும். என்னென்ன விரதத்தை கடைபிடிக்கிறீங்க, நீ என்னென்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க, எல்லா விஷயங்களும் அம்மாவுக்கு தெரியும். அம்மாவுக்கு தெரியாத விஷயங்களே கிடையாது. அங்கேருந்து நடைபாதையாக வந்தீங்கனாலும் தெரியும், இத்தனை பேர் நடைபாதையாக வந்துட்டுருக்காங்க, இவங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது, இத்தனை பேர் வந்து மாலை போட்டுட்டு வந்திருக்காங்க, நெருப்பு மெரிக்கிறதுக்கு வந்திருக்காங்க, இவங்க தேர் இழுக்கிறதுக்கு வந்திருக்காங்க, அம்மா கிட்ட வந்து என்னென்ன கேட்கணும்னு நினச்சிட்டு வந்துட்டுருக்காங்க. இது எல்லாமே வந்து அம்மாவுக்கு தெரியும், உங்களுக்கும் தெரியும், அம்மாவுக்கும் தெரியும். ஏன்னா நம்ம எந்த எந்த அளவுக்கு ஈடுபாடு இருக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் தெய்வம் நம்மக்கிட்ட இருக்கும். ஈடுபாடு இல்லாதவங்ககிட்ட இருக்காது. நிறைய பேர் இன்றைக்கி வந்து அந்த மாதிரி இல்லை. வந்து பாதி பார்த்தீங்கன்னா வேண்டுதல் மட்டும் கேட்டுட்டு வராங்க கேட்டுட்டு வராங்க. அது முறையாக எப்படி செய்யணும்னு கூட தெரியாது. நீங்கள் உட்காந்த இடத்துல அம்மா இது மாதிரி இதுமா டெய்லி காலையில் கூட எழுந்துருங்க, பிரம்ம முகூர்த்தத்தில் நாலு மணிக்கெலாம் எழுந்துருங்க. குளிக்கணும் கூட அவசியம் கிடையாது. உட்காந்த இடத்துலையே அம்மா எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குதுமா, இந்த பிரச்சனைக்கு நீ தாம்மா தீர்த்து கொடுக்கணும். டெய்லி அதே மாதிரி நாலு மணிக்கு எழுந்திருக்க பழகுங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்த நேரம்னா என்னென்னா நமக்கு என்னென்ன கஷ்டங்கள் இருக்குதோ, என்னென்ன பிரச்சனை இருக்குதோ அத்தனையுமே நம்ம கொடுக்கின்ற நேரம் தான் பிரம்ம முகூர்த்த நேரம். அந்த நேரத்தில் யாருமே எழுந்திருத்து கிடையாது. ஆறு மணிக்கு ஏழு மணிக்கு உலகமே எல்லாமே ஊரெல்லாம் உட்காந்துருக்கும் போது அந்த டைமில் உட்காந்து நம்ம குறைகள் சொன்னாலோ அம்மாவை பார்த்தாலோ பேசினாலோ எதுவுமே கேட்காது. வெடிகாத்தால் எழுந்திருக்கும் போது தான் அதில் வந்து குறிப்பிட்ட நபர்கள் மட்டும்தான் எழுந்திருப்பாங்க. வெடிகால பிரம்ம முகூர்த்த நேரத்துலேருந்து எழுந்திருக்கிறது குறிப்பிட்ட நபர்கள் தான். எவ்வளோக்கு எவ்வளோ ரெண்டு மணிக்கு மூணு மணிக்கு இந்த பிரச்சனை உள்ளவங்களாம் ரெண்டு மணிக்கு மூணு மணிக்கெல்லாம் எழுந்திருக்க பழகுங்க. ஆட்டோமேட்டிக்காகவே நூறு நாள்லேயே உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து நாங்கள் கொள்ள சொல்லக்கூடிய மந்திரங்கள் சக்கரங்கள்லாம் போட்டு வந்தீங்கன்னாவே உங்களுடைய பிரச்சனைக்கு அத்தனைக்கும் தீர்வு கிடைக்கும். அதில் எந்த வித மாற்றமும் இல்லை.
இப்போ பார்த்துங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த மாசி தேர் தான் வந்து வேலை நடந்துகிட்ருக்கு. அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த மாசி தேரில் வந்து இந்த பனை மரம், வேப்ப மரம், காட்டுவ மரம், இந்த இந்த மரங்கள்லாம் ஒரு புளிய மரம், இந்த மரங்கள்லாம் சேர்ந்து தான் வந்து தேர் வடிவமாக வர்றாங்க. இது எதனால் வந்தது? இந்த மரங்கள்லாம் வந்து ஏன் தேராக வருது? தேர் வடிவமாக ஏன் வந்து இந்த மரங்கள்லாம் சேர்ந்து தேர் வடிவமாக இருக்குதுன்ற கதைகள்லாம் இருக்குது. இதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இதெல்லாம் வந்து எங்களுடைய பூசாரிகள் தான் பார்த்துட்ருக்கீங்க. எல்லாருமே பூசாரிகள் சேர்ந்து தான் அந்த தேரை வடிவமைக்கிறோம். ஆச்சாரிகள் கூட இருக்கிறாங்க. கூட ஒரு பத்து ஆச்சாரியர் இருப்பாங்க. அது கூட வந்து எங்களுடைய நாற்பது பேர் முப்பது பேருக்கு டே தினசரி வந்து உட்காந்து இந்த மரத்தெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வெட்டி என்ன பண்ணுவோம்னா குறைந்தபட்சம் ஒரு பாஞ்சு நாள் இருபது நாளுக்கு முன்னாடி இருந்து வேலையை ஆரம்பித்து தொடர்ச்சியாக பண்ணிட்டு வருவோம். அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஆச்சாரிகள் தான் வந்து கூட இருந்து அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க. தினசரி இந்த மரங்கள்லாம் வந்து பாருங்கள், எல்லா மரங்களும் இருக்கும் பாருங்கள். இதுக்கு என்ன காரணம், ஏன் இந்த மாதிரி மரங்கள்லாம் வந்தது அப்படிங்கிறதுக்கு சாபக்கேடு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அந்த சாபக்கேடுனா என்ன அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுதான் நான் காமிக்க போகிறேன். ஏரியில் வந்து பார்த்தீங்கன்னா மரங்களே இருக்காது. ஏரி உள்ள எல்லாம் எல்லா ஏரியிலையும் பார்த்தீங்கன்னா மரங்கள் இருக்கும். நீங்கள் பார்த்துருக்கலாம். காட்டுவ மரம், புளிய மரம், வேப்ப மரம், எல்லா மரங்களும் இருக்கும் ஏரி உள்ளே பார்த்தீங்கன்னாவே. இந்த மரங்கள் எல்லாமே இந்த மலையனூர் ஏரியில் பார்த்தீங்கன்னா மரங்களே இருக்காது. நீங்கள் நான் காமிக்கிறேன் ஏன் வந்து மரங்கள் இல்லை. ஏன்னா எல்லா ஒரு ஏரியாவிலையும் ஏதோ ஒரு மரம் இருக்கும் இல்லையா? இந்த ஊருக்குள்ள வந்து மரம் இருக்காது. இதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, அம்மா வந்து திருவண்ணாமலை, அதாவது தென்கைலாயம் சொல்லி நோக்கி வந்துட்டு இருக்காங்க. வரும்போது பார்த்தீங்கன்னா தாயனூரில் வந்து தங்குறாங்க. இரவு வந்து தாயனூர் வந்து தங்கிடுவாங்க. நைட் ஆகிடுது, தங்கிட்டு வருவாங்க. அதை தான் தங்கினது தாயனூர்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் அந்த இடத்துல ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு நாங்கள் வருஷந்தோறும் ஒரு தடவை வந்து பொங்கல் வச்சு, ஏன்னா தங்கினது தாயனூர்ன்றதால அந்த ஒரு நாள் மட்டும் அம்மாவுக்காக ஒரு பொங்கல் வச்சு அங்கேருந்து ஊர்வலமே வருவோம். எங்கள் ஊர் மக்கள் மொத்த பேர் சேர்ந்து போவோம். அந்த இடத்துல வந்து ஊர்வலமாக பொங்கல் வச்சு அம்மாவை அழைச்சிட்டு வருவோம், தங்கினது தாயனூர்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் காலையில் வராங்க. காலையில் வந்து தான் அக்னி கோலத்தில் வந்து குளிக்கிறாங்க. அக்னி கோலத்தில் குளிச்சுட்டு தான் அப்படியே வராங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பூந்தோட்டமாக இந்த இந்த இடம்லாம் வந்து பார்த்திங்கன்னா பூந்தோட்டமாக இருக்குது. இதுலேருந்து அந்தாண்ட போகலாமா இல்லை இங்கேயே தங்கலாமான்னு சொல்லிட்டு யோசனை பண்ணுறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அந்த மூலையில் பார்த்தீங்கன்னா ஒரு கால் பாதம் இருக்கும். அந்த பக்கம் போனீங்கன்னா கால் பாதத்தில் நின்று பார்க்குறாங்க. அந்த ஊர் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கொடுங்குப்பன்ற ஊர்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் சேத்பட்டு அந்த ப இருக்க ஊர் அந்த ப அந்த சைடில் போனீங்கன்னா அங்கேருந்து பார்த்துட்டு தான் என்ன பண்ணுறாங்க, நேராக சரி இந்த பூந்தோட்டத்திலே தங்கலான்னு முடிவு பண்ணி தான் பூந்தோட்டத்தில் தங்குறாங்க. அதான் கதைகள் நீங்கள் வந்து கேட்டிருப்பீங்க. வழ வழியில் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ஏரியில் வந்து இந்த மீனவர்கள் மீன் பிடிக்கிறது அந்த மாதிரிலாம் இருக்கும். வழியில் பார்த்தீங்கன்னா பனைமரங்கள்லாம் வந்து அந்த ஏரிக்கரை மேலே வந்து பனைமரங்கள்லாம் இருந்துகிட்ருக்கு. அப்படி வரும்போது அவங்க களைப்பாக வந்துட்டுருக்காங்க. வரும்போது என்ன பண்ணுறாங்கன்னா அங்கே கல் இறக்கும், மரத்து மேலே வந்து கல் இறக்கிட்டு இருப்பாங்க. அந்த கல் இறக்கும் போது என்ன பண்ணுறாங்க, அம்மா வந்து கேட்குறாங்க, அப்பா இதுமாரி தாகத்துக்கு தண்ணி வேணும்பா கொஞ்சம் கொடுப்பான்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க வயசான கிழவி உருவமும் கோர வடிவத்தில் வருவாங்க. அந்த வடிவத்தை பார்த்தோன்னே அந்த அவன் என்ன பண்ணுறான்னா அந்த பணம் இருக்கிற கல் இறக்கிறவன் என்ன பண்ணுவான், போய் கேள்வி உனக்கு போய் கல் தரணுமா, நீ வந்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு திட்டிடுவான். திட்டும் போது தான் என்ன பண்ணுறாங்க அவங்க வந்து, என்னடா தண்ணி கேட்டால் தாகத்துக்கு தண்ணி கேட்டது கூட நீ தரலையே, அதனால் வந்து இந்த ஏரி ஃபுல்லாக வந்து எந்த மரமும் முளையக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சாபக்கேடு விட்டுருவாங்க, சாபம் விட்டுருவாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா ஏரியில் வந்து எந்த மரங்களும் இருக்காது. ஏன்னா எல்லா ஏரியிலையும் பார்த்துருக்கலாம் வந்து பனை மரம் எல்லா மரங்களும் இருக்கும், சுற்றி அந்த ஓரமாவது சுற்றி இருக்கும். ஆனால் இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா ஏரிக்கரை ஓரத்தில் வந்து மரங்களே இருக்காது. அந்த மரங்கள்லாம் வந்து சாபக்கேட்டால் இதுவாகிடுது. இந்த மரங்கள் கேட்குது, அம்மா இதுமாரி நாங்கள் என்னம்மா பண்ணோம், அவன் கொடுக்காததுக்காக எனக்கு சாபம் விட்டுட்டியம்மா, நாங்கள்லாம் என்னம்மா பண்ணுறதுன்னு அப்படின்னு கேட்குது. அந்த மரங்கள் கேட்குது. மரங்கள் கேட்கும் போது தான் அவங்க சொல்கிறாங்க, எனக்கு வந்து தேர் வடிவமாக நீங்கள் வருவீங்க, நீங்கள் என்றைக்கும் வந்து என் கூடவே இருப்பீங்க, அதனால் நீங்கள் நான் சாபம் விட்டு தான் என்னுடைய சாப விமர்சனம் உங்களுக்கு வந்து நிச்சயமாக பலன் கொடுக்கும், அதனால் என்னோடய வடிவத்தில் தேர் வடிவமாக நான் இருக்கிற இடத்துல வந்து நீங்களாம் இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த சாபத்தை வந்து நிறைவேற்றுறதுக்காக. ஏன்னா ஒரு சாபம் விட்டாங்கன்னா நிறைவேற்றுறதுக்கு உண்டான விஷயத்தையும் சொல்லிவிடுவாங்க. அந்த மரங்கள் கேட்கும்போது சொல்கிறாங்க, என்னுடைய மரத்துக்கு நீங்கள் தான் தேர் வடிவமாக இருப்பீங்க, வேப்ப மரம், காட்டுவா மரம், புளிய மரம், பனை மரம், இதையெல்லாம் சேர்ந்து தான் வந்து தேர் வடிவமாக வரும். இது எல்லாமே வந்து பிரம்மா, விஷ்ணு, சிவன், முப்பது முக்கோடி தேவர்கள் எல்லாமே இந்த இடத்துல கலந்துருக்காங்க, மர வடிவத்தில் கலந்துருக்காங்க. அந்த மரத்தோடு தான் நம்ம இழுக்கிறதுக்காக தான் இந்த இடத்துல வந்துட்டுருக்கோம். ஏன்னா வந்து தேர் இழுக்கும் போது ஒவ்வொருத்தருமே இழுக்கும் போது அந்த சக்தியானது நம்ம கிட்ட இருக்குது. அந்த சக்தி வந்து நம்ம கிட்ட இருக்கிறதால தான் நம்மளால் இழுக்க முடியும். எல்லாருமே எல்லாருமே வந்து இழுக்கிறதுக்கு வருவீங்க, நிறைய பேர் இழுப்பீங்க, வருஷம் வருஷம் வந்திருப்பீங்க. நிறைய பேர் வந்து இழுந்து இந்த தேரை வந்து இழுத்துட்டு போகணும், அம்மா கிட்ட வருவீங்க தேர் இழுக்கிறதுக்காக. ஒரு சிலர் தெப்பல் அதை பார்க்கணுன்னு வருவாங்க, ஒரு சிலர் தீ மிதிக்கணும் திருவிழாவை வந்து கலந்துக்குவாங்க. நிறைய சாமியார்கள் தான் வந்து இப்போ கோயிலை சுற்றி இருக்கிற சாமியார்கள், பூசாரிகள், அங்காளம்மன் கோயில் வச்சிருக்கிற பூசாரிகள், இவங்க எல்லாமே வருவாங்க. இந்த தேர் திருவிழாவில் வந்து கலந்துக்குவாங்க. அந்த சாமி சிலையை அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து அக்னி கோலத்தில் வந்து குளிக்க வச்சு அங்கேருந்து ஆட்டம் பாட்டத்தோடு வருவாங்க. ஏன்னா இந்த திருவிழாவே வந்து அம்மாவுக்காக சந்தோஷமாக செய்யக்கூடிய நாள். அதனால் உங்களுடைய பங்களிப்பு வந்து அதிகமாக இருக்கணும். நம்மளுடைய எந்த பக்தியாக இருக்கட்டும், இல்லை காணிக்கைகளாக இருக்கட்டும், நம்ம எதை வந்தாலும் அம்மாவுக்காக சிறப்பாக செஞ்சு கொடுக்கணும். இந்த மாதிரி இருக்குமா, நான் செஞ்சுருக்கிறேம்மா, இந்த மாதம் மாதம் வந்துட்டு இருக்கேம்மா, என்னுடைய பங்களிப்பு எல்லாத்தையுமே உங்களுக்கு இரட்டிப்பாக தரமா. நீங்கள் அக்னி சட்டி ஏந்தலாம், நெருப்பு சட்டி இந்த தீ மிதிக்கலாம், மாலை போட்டுட்டு வரலாம், நேர்த்திக்கடன் எது ஒன்றாலும் நீங்கள் நிறைவேற்றிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கலியுகம் என்னென்னா கடைசி யுகம். ஏன்னா கிரேதாயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம். இந்த கலியுகத்தில் வந்து பார்த்திங்கன்னா பல பிரச்சனைகள் இருக்கும் அப்படின்றது புராணங்களே இருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா தெய்வத்தை மட்டும்தான் நம்ம பிடிச்சிட்டு போகணும். ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சு ஆண்டுகள் ஆகிட்டு இருக்கு கலியுகம் பிறந்து அதனால் வந்து பிரச்சனைகள் அதிகமாகவே இருக்குது. அதனால் வந்து தெய்வத்தை தான் நம்ம வந்து அதிகமாக பிடிச்சிக்கணும். தெய்வ சக்தியால் முடியாத எதுவுமே கிடையாது. அதனால் தெய்வத்துக்கு வந்து அதிக முக்கியத்துவம் கொடுங்க. உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போங்க, மாதத்துக்கு ஒரு தடவை போங்க, வாரத்துக்கு ஒரு தடவை போங்க. முடிஞ்ச வரைக்கும் வந்து எவ்வளோ குலதெய்வ வழிபாடுகளோ அதை பண்ணுங்க. ரெண்டாவது பார்த்திங்கன்னா மூதாதையர்கள் வந்து அவங்களும் தெய்வமாக ஆனவங்க தான். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கும் வந்து படையல் போகிற விஷயங்களை பிடிச்சி பிடிச்சி செய்யுங்க. இதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு நம்ம செய்கிறோமோ அந்த அளவுக்கு இஷ்ட தெய்வங்கள் நமக்கு கூட இருக்கும். ஃபஸ்ட்டு குலதெய்வ வழிபாடு முக்கியம். ரெண்டாவது வந்து பித்திரு குலுசு கொடுக்குறன்ற அவங்களுக்கு கொடுக்கறது நம்ம முக்கியம். மூணாவது தான் வந்து நம்ம இஷ்ட தெய்வம். இஷ்ட தெய்வம்ன்றது அங்காளம்மனாக இருக்கலாம், இல்லை எந்த அம்மனாக இருந்தாலும் பரவாயில்லை, இது எல்லாமே இஷ்ட தெய்வங்கள் தான். அதனால் ஒவ்வொரு தடவையும் நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போனால் நம்ம வீட்டில் வந்து நல்லது நடக்கணும். நம்ம மூதாதையருக்கு படையல் போட்டோம்னா நல்லது நடக்கணும். ஒரு கோயிலுக்கு போய் வரேன்னு சொன்னால் நல்லது நடக்கணும். திருப்பதி சென்று வந்தால் திருப்பு வரும்னு சொல்லிட்டு தான் நிறைய பேர் போவாங்க. அதே மாதிரி மலையனூர் சென்று வந்தால் மாற்றங்கள் வருங்கிறத நான் கொடுத்துட்ருக்கேன். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு போய் வந்தீங்கன்னா ஒரு மாற்றம் சேஞ்சஸ் கிடைக்கணும். வந்து போனால் பரவாயில்லைங்க, இந்த இடத்துக்கு வந்து போனதுக்கப்புறம் இப்போ நல்லா இருக்கிறாங்கன்றதை தான் அந்த இறை அருள்ன்றது. அதுதான் நான் தொடர்ந்து வந்துக்கிட்டு தான் இருக்கேன். எனக்கு எந்த இதுவுமே ஆவலை நடக்கலை அப்படின்னு நினச்சி பார்த்தீங்கன்னா உங்கள் குலதெய்வம் சாபத்தில் இருக்குது, குலதெய்வ கட்டு இருக்குது. அடுத்தது மூதாதையர்கள் வந்து ஒழுங்கான முறையில் அவங்க அரவணைக்கலை. ஏன்னா இறக்கும் போதே பார்த்தீங்கன்னா அவங்களுக்குலாம் வந்து அரவணைப்பு இல்லாமல் இருந்திருப்பாங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா யாருமே வந்து எதுவும் செய்கிறதில்ல, அக்கம் பக்கத்தில் உதவிகள் செய்கிறதில்ல. இதெல்லாமே குறைஞ்சிருக்குது. இதெல்லாம் வந்து புராணங்கள்னு எடுத்துக்கிட்டால் நிறைய கதைகளை சொல்லலாம். அதை நான் பின்னாடி சொல்கிறேன் நான். ஏன்னா நம்ம வாழ்க்கையே வந்து வாழ்வதற்கே மற்றவங்களை வந்து எல்லாருக்கும் சந்தோஷப்படுத்துங்க, நீங்களும் சந்தோஷமாக இருப்பீங்க. நம்ம என்ன உதவி செய்கிறோமோ அதுதான் வரும். நம்ம என்ன விதைக்கிறோமோ அதுதான் நீ அறுவடை செய்வாய். நீ என்ன நன்மை செஞ்சால் நன்மையே கிடைக்கும், தீமைகள் செஞ்சால் தீமைகள் தான் கிடைக்கும். இது எல்லாமே ஏன்னா இப்போ பார்க்குறீங்க, நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, நான் அவெல்லாம் நல்லா ரொம்ப குடும்பாவி, அவன் தீமை செய்யக்கூடிய ஆள் தான், இன்றைக்கி நல்லா இருக்கிறான்னு சொல்லுவீங்க. ஒன்றும் ஒரு பத்து வருஷம் பாஞ்சு வருஷம் கழித்து பாருங்கள், அவன் அனுபவிக்கும் போது நரக வேதனையாக இருக்கும். அது வந்து நீங்கள் இப்போ தெரியாது, நீங்கள் பார்க்குறவங்களுக்கு தான் பின்னாடி அப்படியே யோசனை பண்ணி பாருங்கள், யார் யார் இருந்திருக்காங்க, பெரிய மனிதர்கள்லாம் எந்த மாதிரி இருக்காங்க, இப்போ வேதனைப்படுறவங்க கூடிய விஷயங்கள்லாம் பாருங்கள். அவங்க அவங்க எந்த அளவுக்கு வேதனைப்படுறாங்களோ, எந்த அளவுக்கு வேதனையாக இருக்கிறாங்களோ, அவங்களுக்கு வந்து முன் என்ன பண்ணாங்கன்றதெல்லாம் பாருங்கள். பத்து பாஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என்ன மாதிரி இருந்தாங்கன்றதெல்லாம் பாருங்கள். பார்த்தீங்கன்னாவே அப்போவே தெரியும் அந்த கர்மாவானது இப்போ அனுபவிச்சிருக்கிறாங்கன்ற அர்த்தம்தான். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் முடிந்த உதவிகள் என்ன இருக்குதோ அதெல்லாம் உதவிகள் செய்யுங்க. அது நம்மளுடைய அப்பாவாக இருக்கட்டும், அம்மாவாக இருக்கட்டும், அவங்களாம் மனசில் நினச்சிங்க. ஏன்னா இவங்க அப்பா மாதிரி இருப்பார், இவர் அவங்க அம்மா மாதிரி இருப்பார், இது எங்கள் அண்ணன் மாதிரி இருக்கிறார். அவருக்கு தகுந்த மாதிரி உதவிகள்லாம் கொடுங்க. செஞ்சுட்டு வந்தீங்கன்னாவே அவங்கள சாந்தப்படுத்துறது தான். குலதெய்வ கோயிலுக்கு போனீங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அங்கே போனவுடனே அங்கே கடையிலேருந்து எல்லாத்தையும் வாங்கிட்டு அப்படியே சும்மா ஒரு மணி நேரத்தில் சாமி பார்த்துட்டு வெளியே கிளம்பிடுறாங்க, உடனே கிளம்புறாங்க. இந்த மாதிரி போனீங்கன்னா எப்படி வந்து குலதெய்வம் வந்து நம்ம கூட இருக்கும். குலதெய்வம்ன்றது நம்ம சொந்தக்கார் மாதிரி தான். அந்த சொந்தக்கார் வீட்டுக்கு போனால் ஒரு ஒரு நாள் த இருப்பீங்க, ஒரு நாள் ஃபுல்லாக இருக்க மாட்டோம், ரெண்டு நாள் இருக்க மாட்டோம் சொந்தக்கார் வீட்டில். அந்த மாதிரி தான் அந்த குலதெய்வம் கோயிலுக்கு போகணும்னு சொன்னோன்னா இங்கேருந்தே நம்ம வந்து எடுத்து வாங்கிடணும். முதல் நாளே அங்கே போகிறேன்னு சொன்னீங்கன்னா இங்கே எல்லாமே வாங்கிக்கணும். தேங்காய், அதுக்கு என்ன தேவை இருக்குதோ, சைவ வழிபாடு வழிபாடா இல்லை அசைவ வழிபாடா, இந்த காவு கொடுக்குற பழக்கம் இருந்தால் காவு கொடுங்க.
இல்லை பொங்கல் தான் வைப்பேன்னு சொன்னால் பொங்கல் கொடுங்க. இதெல்லாம் வந்து இங்கேருந்தே வாங்கிட்டு போகணும். அந்த ஒரு நாள் முன்கூட்டியே அதுக்கு என்னென்ன தேவை, அந்த கோயிலுக்கு என்னென்ன தேவை, என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு மைண்டுக்குள்ளே தோணும். இதெல்லாம் வாங்கி வச்சு இங்கேருந்தே நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. எடுத்துக்கும் போதே அவங்க வந்து அங்கேருந்து வருவாங்க. எதிர்க்கு எதிர்நோக்கி அவங்க குலதெய்வம் வந்துட்டுருக்கோம். நம்ம இங்கேருந்து சந்தோஷமாக போங்க. சந்தோஷமாக போகும்போதே அங்கேருந்து வந்துடும். அந்த குலதெய்வம் போகும்போதே வெள்ளம்லாம் வாங்கிட்டு போங்க. ஏன்னா இனிப்பான வெல்லம் ஒரு கிலோ, ரெண்டு கிலோ, அஞ்சு கிலோ உங்களால் முடிஞ்சு எத்தனை எத்தனை கிலோ வேணாலும் வாங்கிட்டு போகலாம். வாங்கிட்டு போய் அங்கே கொடுங்க. நீங்கள் என்ன இனிப்பு கொடுக்குறீங்களோ அதுதான் இனிப்பு வரும். அதனால் அந்த இங்கேருந்து சந்தோஷமாக போகணும். நம்ம வந்து போகும்போதே தான் கஷ்டத்தோடு போகிறோமே. அங்கேருந்து போகும்போதே ஒரு அங்கேயே சீக்கிரமாக போக வேண்டியது, உடனே பார்க்க வேண்டியது. அது என்ன சொல்லணுமோ அதெல்லாம் சொல்கிறது கிடையாது. வழிபாட்டு முறைகளில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ குறைஞ்சிருக்குது. யாருமே அவசரமான சூழ்நிலை ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஒரு நாள் தங்குற அளவுக்குலாம் இல்லை. ஒரு நாள் ஃபுல்லாக அங்கே தங்கிங்க, தங்கி இருந்து பாருங்கள். காலையில் போனீங்கன்னா காலையிலேருந்து அப்படியே பொங்கல் வச்சு அங்கே வந்து மாலையெல்லாம் கோக்குறது வந்து எலுமிச்சை மழைலாம் வாங்கிட்டு போங்க. அது கையாலே உங்கள் ஊசியை வச்சு கோருங்க. அந்த எலுமிச்சை பழத்திலே உங்கள் வேண்டுதல் எழுதுங்க. இந்த மாதிரி வந்திருக்கம்மா இந்த வேண்டுதல். ஏன்னா இந்த பழங்கள்லாம் அம்மாவுக்கு போய் சேரும். குலதெய்வ கோயிலுக்காக நீங்கள் சாத்துவீங்க. அது சாத்தும் போதே உங்களுடைய பிரார்த்தனையானது அவங்களுக்கு நிறைவேற மாதிரி. அதனால் அங்கே உட்காந்து தியானம் பண்ணுங்க. இதுக்காக வந்திருக்கிறோமா, இந்த வருஷம் வந்து இந்த இந்த நல்லதெல்லாம் நடந்தது, இந்த மாதிரி கெட்டதெல்லாம் நடந்தது, இன்னும் எனக்கு நல்லதெல்லாம் நடக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு வேண்டுங்க. போங்க. ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை, மூணு மாதத்துக்கு ஒரு தடவை, மாதத்துக்கு ஒரு தடவை, எப்படிலாம் உங்களுக்கு வந்து இந்த குலதெய்வத்தையும் இந்த பித்திருக்களுக்கும் நம்ம எந்த மாதிரி நினைக்கிறோமோ அதுதான் நமக்கு வந்து திருப்பி நமக்கு ரிட்டர்ன் தரும். வயசானவங்களை பார்த்தீங்கன்னா உங்கள் அப்பா அம்மா இல்லை தாத்தா யாரோ நினச்சிக்கிட்டு அவங்களுக்கு உதவி பண்ணுங்கள். இந்த உதவியெல்லாம் பண்ணும்போது தான் உங்களுக்கு வந்து நல்லதாக தரும். நான் ஏன்னா நான் ஐயப்பன் கோயிலுக்கெல்லாம் போனேன்னா ஒரு ஆயிரரூபா ரெண்டாயிரரூபா வந்து பத்து ரூபா கட்டாவே எடுத்துகிட்டு போயிடுவேன். செலவுக்காகவே செலவுக்காகவே எடுத்துகிட்டு போயிட்டு நான் செலவு பண்ணணும்னு போகணும்னு பண்ணுவேன். எல்லோரும் யார் கேட்டாலும் பத்து ரூபா இல்லைன்னு சொல்லாத அளவுக்கு கொடுப்பேன். அந்த காசு பார்த்தீங்கன்னா இன்னும் என்கிட்ட இருந்துட்டு தான் இருக்கும். வர வரைக்கும் என்கிட்ட இருக்கும். நீங்கள் கொடுக்கணும்னு நினைக்கும் போது அது வந்து அதிகமாக காசு செலவு ஆகாது. செலவு ஆகக்கூடாதுன்னு நினச்சிட்டு ஐநூறு, ஆயிரம், ரெண்டாயிரம், ஐயாயிரம், பத்தாயிரம் வச்சுன்னு வந்தீங்கன்னா கூட செலவுகள் எப்படி போகுதுன்னே தெரியாது. கண் கூடி பார்க்கலாம். மறுபடியும் எடுத்து பார்த்தீங்கன்னா என்னடா நான் இவ்வளோ எடுத்துகிட்டு வந்த அமௌண்ட்டு இன்றைக்கி பார்த்தா கையில் இல்லையே நினைப்பீங்க. செலவுக்குன்னு தனியாக ஒதுக்கி வச்சுங்க. இது கோயிலுக்காக நான் செலவு பண்ண போகிறேன்னு செலவு பண்ணி பாருங்கள். நிச்சயமாக அது செலவுகள் ஆகாது. கோயிலுக்குன்னு வரீங்க வந்தீங்கன்னா ஒரு ஐநூறுரூவா ஆயிரரூபா செலவானாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு செலவு பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து சிக்கனமாக வரீங்க. சிக்கனமாக வரும்போது தான் நமக்கு அதே மாதிரி சூழ்நிலை தான் உருவாகும். ஒரு மாதம் நீங்கள் வந்து ஐநூறுரூவா கடன் வாங்கிட்டு வந்தீங்கன்னா அடுத்த அமாவாசையும் கடன் தான் வாங்கிட்டு வருவீங்க. நம்ம கையில் இருந்துட்டு செய்யணும். அம்மா எனக்கு கொடுங்க, கொடுத்தா நான் செய்வேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு கேளுங்க. அம்மா நிச்சயமாக கொடுப்பாங்க. அந்த காசை எடுத்துகிட்டு வந்து செய்யுங்க. அம்மாவுக்காக ஒதுக்கி வச்சுங்க. இதுக்கெல்லாம் நான் செலவு பண்ண போகிறேன். கோயிலுக்கு போனால் ஒரு ஆயிரம் ரூபாய் இதுக்கு செலவுக்குன்னு வச்சுக்கிட்டேன். இந்த காசை வச்சு செலவு பண்ணிட்டு தான் வருவேன். ரெண்டாயிரம் ரூபாய் செலவு பண்ணிட்டு தான் வரலான்னுக்கிறேன். இதில் தான் சாப்பிட போகிறேன், இதுதான் எல்லாத்தையும் செய்ய போகிறேன்னு நினச்சிட்டே வாங்க. ஒவ்வொரு மாதமும் கடன் வாங்கிட்டு வந்தீங்கன்னா அந்த கடன் வாங்குற சூழ்நிலை தான் உருவாகும்.
அம்மா எனக்கு கொடு, நான் எல்லாம் இதுதான் வேண்டுவேன். இன்னை வரைக்கும் வேண்டுங்கிறது என்னென்னா, எனக்கு அம்மா என்னை எல்லாத்தையும் கொடுமான்னு வேண்டிகிட்டு இருக்கேன். டெய்லி வேண்டிகிட்டு இருக்கேன். டெய்லி கோயிலுக்கு போகாத நாளே இல்லை. எல்லா நாளும் கோயிலுக்கு போய் அம்மாவை வேண்டிக்கிட்டு தான் வருவேன். இது வரைக்கும் எனக்கு எந்த குறையும் வச்சது கிடையாது. அம்மா நல்லபடியாக வச்சுருக்காங்க. மேலும் மேலும் நல்லாவே இருப்பேன். ஏன்னா நான் வந்து நான் நம்பிட்டேன்னு சொன்னால் அம்மாவை முழுசாக நம்பிகிட்டு இருக்கேன். எனக்கு வேறு எந்த தெய்வ சக்தியும் நம்ம கூட இருக்காது. அம்மனுடைய சக்தி இருந்தால் போதுன்றதான் நான் வந்து முழுசாக நம்பி வந்துட்டுருக்கேன். இன்னி வரைக்கும் படிக்கிறது வந்து ஆளாக்குறது என்னை உருவாக்கி அம்மா வந்து இந்த அளவுக்கு கொண்டு வந்துங்கிறது எல்லாம் வந்து அம்மா தான், அம்மாவுடைய சக்தி தான். இல்லைன்னா நான் அந்த அளவுக்கு நான் வந்து வாய்ப்பு இல்லை. அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க எப்படி வடிவங்கள்லாம் எப்படி ரெடி பண்ணுறாங்க, என்னென்ன மரங்கள்லாம் சேர்க்கப்பட்டிருக்கு, இந்த கதைகள்லாம் நான் கொடுத்துட்டு வந்துட்டுருக்கேன். எதுக்கு சொல்கிறேன்னு சொன்னால், இந்த கதைகளோடு சேர்ந்து உங்களுடைய அதாவது நம்ம என்னென்னா அந்த முக்கியமாக அந்த பக்தர்கள் வந்து நம்ம என்ன மாதிரிலாம் செலுத்த முடியும். அதாவது இவங்க காசு தான் செலுத்தணுன்றது கிடையாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தேங்காவே அப்படியே மாலை மாதிரி கோர்த்து போடுவாங்க, காய்கறிகள்லாம் மாலையாக போத்து போடுவாங்க. இதெல்லாம் வந்து கீரைகள்லாம் வந்து வேப்பஞ்சேலையே அப்படியே போட்டு நீங்கள் மாலையாக கோர்த்து கூட போடலாம். எலுமிச்சம்பழம் மாலையாக போட்டு போடலாம். எதுக்கு சொல்கிறேன்னு சொன்னால், இதெல்லாம் இயற்கையாகவே கிடைக்குது. இன்றைக்கி தான் காசு கொடுத்து வாங்குறோம். அன்றைக்கி வந்து இயற்கையான பொருள் தான் எல்லாமே. வந்து பார்த்தீங்கன்னா இயற்கைக்கு எதுவுமே இல்லை. இன்றைக்கி காசு கொடுத்து வாங்க வேண்டிய சூழ்நிலை தான் உருவாச்சே தவிர, இயற்கையாக உங்கள்கிட்ட என்ன இருக்குதோ அது எல்லாமே படையலாக வைக்கலாம், பிடிச்ச மாதிரி செய்யலாம். நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, அம்மாவுக்கு என்ன பிடிக்கும், எதை செய்யலாம் செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க. உங்கள் மனசுக்கு என்ன தோணுதோ அதெல்லாம் செய்யுங்க. அது இதான் நீங்கள் பார்த்துங்கிறீங்க மேல்மலையனூர் பெரிய ஏரின்னு சொல்கிறது இதுதான். இந்த பெரிய ஏரியில் தான் வந்து அம்மா வந்து அந்த ஏரியோட கரையோர வந்துகிட்ருக்காங்க. வரும்போது தான் அந்த பனை மரத்துலேருந்து பணங்கள் கேட்பாங்க. கேட்கும் போது அந்த கொடுக்காதால அந்த சாபம் விட்டு விட்டுருவாங்க. அந்த மரத்தில் வந்து இந்த ஏரியில் எந்த மரமும் முளையக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சாபம் விட்டுருவாங்க. சாபம் விடும்போது தான் இந்த ஏரியில் எந்த மரமும் இல்லை. அதான் நான் காமிச்சிட்ருக்கேன். இது இந்த ஏரியாவிலேயே வந்து இதுதான் பெரிய ஏரின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த கோயில் இல்லாத போது இந்த ஏரி தான் எங்களுக்கு மீன் பிடிக்கிறதுலேருந்து எல்லாமே கொடுத்தது எல்லாமே இந்த ஏரி தான். இப்போ தான் கோயில் எல்லாமே. ஏன்னா நாங்கள் வந்து இந்த மீனவ சமுதாயமே இந்த ஆயிரம் குடும்பம் இருக்கிறோம். அந்த ஆயிரம் குடும்பம் வந்து இந்த ஏரி நம்பி தான். இந்த இந்த சுற்று வட்டாரத்துலேயே பெரிய ஏரி கிடையாது, இதுதான் பெரிய ஏரின்னு சொல்லுவாங்க. இந்த பெரிய ஏரியில் வந்து மரங்களே இருக்காது. அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. எல்லா ஏரி கரை ஓரத்தெல்லாம் காமிச்சிட்ருக்கேன். மரங்களே இல்லை பாருங்கள். எல்லா இடத்துலையும் எல்லா ஏரியிலையும் பார்த்துருப்பீங்க. வரும்போது ஏரியெல்லாம் கூட பாருங்கள். எந்த ஏரியில் பார்த்தாலும் மரங்கள் இல்லாத ஏரியே இருக்காது. முள்வேலி இருக்கும், காட்டு வேலி இருக்கும், க நிறைய மரங்கள்லாம் இருக்கும் உள்ளார பார்த்தீங்கன்னா. இங்கே வந்து எந்த மரமும் இருக்காது. இந்த மரங்கள் தான் சாபத்தில் வந்து கேட்கும் போது தான் அம்மா வந்து சொல்கிறாங்க, என்னுடைய தேருக்கு வந்து நீங்கள் வந்து வடிவமாக இருப்பீங்க, என்னுடைய தேருக்கு வந்து நீங்கள் தான் வடிவமாக இருக்கும்போது தான் அந்த அந்த மரங்கள் சந்தோஷப்படுது. சந்தோஷப்பட்டு அம்மாவுக்கு பரவாயில்ல, நாமளும் ஒரு கருவியாக இருந்து செயல்படுத்துகிறோம். அந்த பனை மரங்களும் காட்டுவா மரம், வேப்ப மரம், எல்லா மரங்களும் சேர்ந்து தான் அந்த தேர் வடிவமாக வரும். அது முப்பது முக்கோடி தேவர்கள் எல்லாருமே கலந்துருக்காங்க. அதனால தான் வந்து நீங்கள் வந்து தேருக்கு வரவங்க அத்தனை பேரும் வந்து தேருக்கு கலந்துங்க, இழுங்க, தேருக்கு வந்து அம்மாவை வந்து இழுத்துட்டு வாங்க. இந்த வருஷம் அம்மாவை வந்து சந்தோஷப்படுத்துங்க, தேரில் கலந்துங்க.
சந்தோஷப்படுத்துங்க. நீங்கள் என்ன சந்தோஷத்தை கொடுக்குறீங்களோ அதுதான் நமக்கு கொடுக்கும். கையில் என்ன இருந்தாலும் கொடுக்கலாம். நீங்கள் வந்து பணம் தான் கொடுக்கணும்னு என்ன ஒரு பணமாக சொல்கிறாரு அப்படின்னு நினைக்காதீங்க. நம்ம என்ன வேணாலும் கொடுக்கலாம். மனசு வந்து தாராளமாக அம்மாவுக்காக எதை வேணாலும் செய்யலாம். நீங்கள் எந்த அளவுக்கு வந்து இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் நமக்கு வந்து அம்மா கொடுப்பாங்க. எல்லாமே இரட்டிப்பாக கொடுப்பாங்க. காய்கறிகள், பழங்கள், உங்ககிட்ட என்ன இருக்குதோ அதை விளைச்சலில் இருந்தால் இருந்தாலும் சரி, அதை தான் வந்து மயானக்குள்ளே விடும்போது எடுத்து வந்து கொட்டுவாங்க. அதனால் உங்ககிட்ட இருக்கிறத எடுத்து வந்து தான் கொடுன்னு சொல்கிறோமே தவிர பணம் காசுலாம் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஆதி காலத்தில் இந்த பணம்லாம் யாருமே எதிர்பார்க்கல. உங்கள் கையில் இருக்கிறத கொடுக்கலாம். பணமாக இருக்கிறவங்க வந்து கோயிலுக்கு உண்டியல் காணிக்கையாக கொடுக்கலாம். நிறைய டோனராக கொடுக்கலாம். திருவிழாவை எடுத்து நடத்தலாம். திருவிழாவை எத்தனை திருவிழாவை நடத்துகிறாங்க, வருஷம் வருஷம் யார் யார் நடத்துகிறாங்கன்றதெல்லாம் நான் தொடர்ச்சியாக கொண்டு வரேன், பாருங்கள். ஏன்னா இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். தெரியும் போது தான் நமக்கு வந்து இந்த கர்மாவை எதுக்காக வந்திருக்கிறோம், இந்த கர்மாவை அனுபவித்து நம்ம என்ன பண்ண போகிறோம், தெய்வ கிட்ட போகிறதுக்கு என்னென்ன வழிகள் இருக்குது, தெய்வத்தை அடையிறதுக்காக தான் நம்ம வந்திருக்கிறோம். அதான் நீங்கள் பார்த்துருக்கீங்க. ஊஞ்சல் தாலாட்டம் இதுதான். மலையிலே பிறந்து நீ, மலையிலே வளர்ந்து நீ, மலையரசன் மகள் ஆனவளும் நீ, மண்ணுலகில் இவர்களை ரட்சிக்க உனக்கு வல்லமை இல்லையோ அம்மா. சிலையிலே பிறந்து நீ, சிலையிலே வளர்ந்து நீ தெய்வமாயாகும் அம்மா. தேவியே உந்தனுக்கு அவ்வளவு இல்லையோ, இவர்களுக்கு செல்வத்தை தாரும் அம்மா. தலையிலே பிரம்மளவு எழுதியே இருந்தாலும் தள்ளி நீ எழுத வேண்டும். தான் எழுத போதாது என்றாலும் மார்கண்டனுக்காக நீ தள்ளி நீ எழுதவில்லையோ. அலையில் துரும்பாக்கி அலைவது நீதியே அடியேனி லட்சியம்மா. அகலாமல் ஒரு நாளும் சுகமாக வாழ்கின்ற ஆதியாய் மலையனூரில் பூதமேல் ஏறி நீதியாய் நிற்கின்ற பூங்காவனப்பாவையே. நாட்டமுடனே உன் பாதத்தை நாடி வந்த அடிவருக்கெல்லாம் கேட்டவரமே தருவாய், கிளிவலை உச்சரிப்பாய். காட்டிலோர் கண்ணியே கரணிய மாதாவை போட்டவருக்கெல்லாம் தென்பலவானியே எங்கள் பூங்காவனப்பாவையே. பார்த்துங்க, இதான் ஊஞ்சல் உற்சவம் தாலாட்டம்மன். மாதம் மாதம் பார்ப்பீங்க. இந்த மாதத்தில் வந்து அம்மா வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வடிவத்தில் வருவாங்க, பார்க்கலாம். சிம்ம வாகனம், யானை வாகனம், பூத வாகனங்கள், எல்லா வாகனத்திலும் பதிமூணு நாளும் பதிமூணு நாள் தேர் திருவிழா வந்து பதிமூணு அமாவாசையாக கலகட்டம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். மேல்மலையனூர் தலைமை பூசாரி பூபதி ராஜா. இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கெல்லாம் தொடர்ச்சியாக வரும். நன்றி, வணக்கம்.